Hi friends, welcome back to our channel. என்னோடய சேனல் நேம் AL lifestyle. இதில் நிறைய குக்கிங் வீடியோஸ், பூஜா வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன். நீங்களும் போய் சேனலை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே வந்து உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, இன்றைக்கி என்ன ரெசிபி அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நான் செய்ய போகிறது வந்து ஒரு instant குழம்புன்னு நம்ம சொல்லலாம். டக்குன்னு ஃபாஸ்ட்டாக ஒரு 10 மினிட்ஸில் செய்யக்கூடிய ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்ட்டு. அதுக்கு ஒரு மண் சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதில் வந்து ஒரு 10லேருந்து 15 அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். 6லேருந்து 7 பல் அளவுக்கு பூண்டு அதுவும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு அது கூட கொஞ்சம் புளி சேர்த்துருக்கேன். புளியோட அளவு நீங்கள் எந்த அளவுக்கு புளி சேர்ப்பீங்களோ அந்தளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டாவது, இந்த புளியில் வந்து கொட்டை மண்ணெல்லாம் இருக்காது, ரொம்ப சுத்தமான புளி. அதனால் டேரெக்டாகவே நான் சேர்த்துக்கிட்டேன். அது கூட நல்லா மீடியம் சைஸ் தக்காளி வந்து 2 தக்காளி நல்லா பெருசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா வதக்கி விடணும். இப்போது தக்காளி வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கி ஒன்றா இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சு ஒரு பேஸ்ட்டை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது அதே மண் சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் இருந்தது, அது கூட இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு அதை கடுகு, வெந்தயம், ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருக்கேன். அது பொரிஞ்சு வந்த உடனே நான் வந்து இன்றைக்கி இந்த instant குழம்புக்கு வந்து கத்திரிக்காயும் பச்சை மொச்சை கொஞ்சோண்டு இருந்தது, அதுவும் தான் எடுத்திருக்கேன். அதனால் நான் இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த எண்ணெய் கூடயே வந்து கத்திரிக்காயை போட்டு நல்லா ஒரு 40% அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காய் ஓரளவுக்கு நல்லா வெந்த உடனே நான் வந்து இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இன்றைக்கி குழம்பு மிளகாத்தூள் இந்த ஆயிலே சேர்க்க போகிறேன். நம்ம ஆயிலே சேர்க்கறதுனால குழம்பு மிளகாத்தூள் சீக்கிரமாக வந்து வெந்துடும், நல்லா சீக்கிரம் பச்சை வாசமும் சீக்கிரமாக போயிடும். இப்போ மிளகாத்தூள் சேர்த்துட்டு, குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இது கூடயே வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அதையும் இப்போ சேர்த்துடலாம். பாருங்கள், ஒரு 2 மினிட்ஸ்லேயே நல்லா வெந்து வந்துடும். இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுவும் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இந்த மிக்சி ஜார் வந்து கழுவி அந்த தண்ணியை கொஞ்சம் இது கூட நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மசாலா இந்த பேஸ்ட்லாம் நல்லா கலக்கிற அளவுக்கு நல்லா கலந்து விடணும். விட்டுட்டு இப்போ எடுத்து வச்ச மொச்சையும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா வந்து நான் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வந்து கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது கூடயே இந்த குழம்புக்கு தேவையான உப்பு அதுவும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது ஒரு 10 நிமிஷம் மீடியம் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டீங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு ரெடி ஆயிரும். நீங்களும் இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த வெஜிடபிள் பிடிக்குதோ அதை போட்டு கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Happy eating, healthy eating.